என்னது, அண்ணன் சீமானுடைய சிந்தனையை திருடிட்டாங்களா? அட ஆமாங்க, சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. நம்பணும்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி செயற்பாட்டு வரைவுல பக்கம் எண் 159, அந்த 159வது பக்கத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய சிந்தனையில் உதித்த அன்பு சோலை அப்படின்ற ஒரு திட்டத்தை, அதாவது முதியோர்களுக்கு, மூத்த குடிமக்களுக்கு அவங்களை பராமரிப்பதற்கான அவர்களின் நலன் சார்ந்த என்னென்ன மாதிரியான திட்டங்களை வகுக்க வேண்டும் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களுடைய சிந்தனையில் உதித்ததை இரண்டு பக்கங்கள்ல 159, 160 ஆகிய இரண்டு பக்கங்கள்லையும் குறிப்பிட்டு அன்பு சோலை அப்படின்ற தலைப்புல மிக அழகாக தெளிவாக அண்ணன் சீமான் வந்து கொடுத்திருக்காரு. அதை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அபகரித்து திருடி இன்னைக்கு அவங்க அதே அன்பு சோலை அப்படின்ற பெயர்ல திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அபகரிக்கிறது முடிவாயிடுச்சு, திட்டத்தோட பேரையாவது மாத்தி வைக்கலாம்ல. அப்போ என்னதான் அண்ணன் சீமான் ஆட்சி செய்யவிட்டாலும் அண்ணன் சீமான் சிந்தனையில் உதித்த ஆட்சி செயற்பாட்டு வரைவுதான் இன்று தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறது. நன்றி.